எங்களோட பிள்ளைகளோட படிப்பு வந்து ஒரு வார காலமாக மிகவும் சீர்கெட்ட நிலையில் போய்கொண்டிருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால், எங்களோட பாடசாலை ஆசிரியர் வந்து டிஓன்னு சொல்லி சொல்லிக்காங்க அரசாங்கத்தால் சொல்லப்பட்டதால் எங்களோட பிள்ளைகளோட படிப்பு வந்து பின்தங்கி போய் கொண்டிருக்கு. பிள்ளைகளை கவனிக்கிறதுக்கு வேறு டீச்சர்ஸுங்களே இல்லை. என்னன்னு சொன்னால், எங்களோட டீச்சர் வந்து பிள்ளைகளை படிப்பிக்கிற மாதிரி மற்ற ஆசிரியர் மாதிரி கவனிக்க மாட்டாங்க. டிஓன்ட்டு அவங்கள ஒதுக்கி வைக்க தேவையில்லை. ஏன்னு சொன்னால், அவங்க டிஓன்ட்டு சொன்னாலும் அவங்க படிப்பிக்கிற விதம் வந்து நல்லா போய் கொண்டிருக்கு. எங்களோட பிள்ளைகளுக்கு மூன்று வருஷ காலம் கூடி எங்களோட நாலாம் ஆண்டு பிள்ளைகளை படிப்பிச்சு கொண்டு வராவு எங்களோட ஆசிரியர். ஆனால் அவங்களுக்கு நிரந்தர நியமனம் கொடுக்கணும் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
என்னன்னு சொன்னால், ஒரு கிழமையாக எனது பிள்ளை ஸ்கூலுக்கு போக இயலான்னு சொல்லுது. என்ன காரணம்டா டீச்சர் வரல. என்ன காரணம்னு கேட்டால் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டில் இருக்காங்களாம். இதால் எனது பிள்ளோட படிப்பு பாதிக்கப்படுது. இன்னொரு விஷயம் வந்து அஞ்சு வருட காலமாக அவர்கள் வந்து அந்த ஆசிரியர் தொழிலை ஒழுங்கான முறையில் செஞ்சு கொண்டு வந்தவங்க. திடீரென்று அவங்கள மாற்ற எடுக்கிற நேரம் எங்களது பிள்ளைகள படிப்பு பாதிக்கப்படுது. அவங்களுக்கு உரிய ஆசிரியர் நியமனத்தை வழங்க வேண்டும் என்று பெற்றார்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். மற்றது என்னன்னு சொன்னால், இந்த போன ஸ்காலர்ஷிப்பில் வந்து DO teacher தான் எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிச்சவங்க. வெட்டு புள்ளிகளையும் தாண்டி நல்ல ரிசல்ட்ஸை பெற்றிருக்காங்க. அப்படியாப்பட்ட ஆசிரியர்களை ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டில் இருந்தால் எங்களோட பிள்ளைகளோட படிப்பு தான் பாழாகுது. அதால் அவங்களுக்கு உரிய ஆசிரியர் நியமனத்தை வழங்க வேண்டும் என்று அரசிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.